அனைத்து ஆலயங்களிலும் கொடிமரத்துக்கு அடுத்தபடியாக பலிபீடம்தான் முக்கிய பங்கு வகிக்கிறது. பலிபீடங்கள் என்பது வந்து ஆடு, கோழி போன்ற உயிர்கள் பலி கொடுக்கும் இடம் இல்லை. நம் மனதில் உள்ள மோசமான குணங்களையும் எண்ணங்களையும் பலியிடும் இடம்தான் அந்த பலிபீடம். நம் மனது எந்த ஆசாபாசமும் இல்லாமல் தெல்ல தெளிவாக ஒன்றுமே இல்லாமல் சுத்தமாக வெற்றிடமாக இருந்தால்தான் நம் பக்கம் இறைவன் வருவார். எதுவும் இல்லாத, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத மனநிலை உடையவர்களால் தான் கடவுள் பக்கம் செல்ல முடியும். எனவே நம் மனதில் உள்ள தீய குணங்களை எல்லாம் வெளியேற்ற வேண்டும். அதாவது கெட்ட நினைவுகளை பழி கொடுக்க வேண்டும். இது ஆலய வழிபாட்டில் மிகவும் முக்கியமானது. ஏனெனில் நாம் நம் மனதில் உள்ள தீய அழுக்குகளை விரட்டும் போது நாம் நல்ல மனிதனாக மாறிவிடுவோம். இத்தகைய அற்புத மாற்றத்தை ஒவ்வொரு பக்தனிடம் ஏற்படுத்தும் அருமையான இடம்தான் பலிபீடம். எக்காரணத்தை கொண்டு வழிபாட்டின் போது பலிபீடத்தை தொட்டு கும்பிடுவதோ உரசி செல்வதோ கூடாது.